ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பாராக. தினமும் நடக்கும் சம்பவங்கள். இன்னைக்கு தலைப்பு தாத்தாவுக்கும் பேரனுக்கும் சண்டை. நாம் கிராமப்புறத்தில் வளர்ந்து சிட்டியில் வாழ்ந்தாலும் ஒவ்வொரு சமுதாயத்துக்கு தக்கன தங்களுடைய பேரன்கள்கிட்ட கொஞ்சுவாங்க. கொஞ்சம் கிராமப்புறத்தில் போனால் கொஞ்சம் சோசியலான தாத்தா கொஞ்சம் பேட் வேர்டோட பேரங்கிட்ட சண்டை போடும்போது அந்த பேரனும் பேட் வேர்டு சொல்லி தாத்தாவை திட்டும்போது அவங்கள சுற்றி இருக்கிறவங்க அந்த பேட் வேர்டையே அவங்களுக்குள்ள ஒரு கல்ச்சரலாக இருக்கும்போது அதை பெருசாகவே கண்டுக்காமல் சந்தோஷத்தில் சிரிப்பாங்க. அது எந்த ஆக்டர்ஸ், எந்த நடிகை, எந்த காமெடியும் மிஞ்சாத ஒரு சிரிப்பாக இருக்கும். பேரனை வச்சுக்கிட்டு தாத்தாவை சொல்ல சொல்லுவாங்க, டேய் உங்கள் தாத்தாவை போடா சொல்டா, அப்படி ஒரு கெட்ட வார்த்தை சொல்லி போடான்னு சொன்ன உடனே அவன் தத்தி தத்தி பாப்பா பாப்பாம்மா. உடனே தாத்தாவுக்கு ஒரு சிரிப்பு. உடனே பக்கத்தில் இருக்க பாட்டியை பார்த்து அந்த வார்த்தையை சொல்லும்பாங்க. உடனே பாட்டி அந்த வார்த்தை சொல்லணும், பாட்டிக்கு ஒரு சிரிப்பு. ஏன்னா அவங்க குழந்தையாக இருந்து தனக்கு ஒரு மகனை பெற்று அந்த மகன் குழந்தையாக இருந்து அவனுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி அவனுக்கு ஒரு குழந்தை பிறந்து அது வாய் பேசுகிறத கண்டு சிரிக்கிற தாத்தாவுடைய பல்லு இல்லாத பொக்கு வாயாகவும் இருக்கலாம், பல்லு இருக்கிற வாயாகவும் இருக்கலாம், இருக்கிற சந்தோஷம் இருக்குது. அதை நினச்சி பார்த்தாலே பெரிய பெரிய ஆனந்தங்க. ஆமாங்க, ஒரு முறை ஒரு கஸ்டமர் வீட்டில் நல்ல வசதி, சரியான பங்களா, நல்ல வசதி, கஷ்டப்பட்டு நல்லா தொழில் பண்ணி முன்னேறி இருக்கார். அவங்க வீட்டில் உட்காந்து சோபா அடிச்சிட்டு இருக்கும்போது பிள்ளைங்க விளையாடும். அதுக்காக நாங்கள் என்ன பண்ணுவோம், மேக்னெட் வச்சு ஆணிகளை கழட்டும் போதே எடுத்துக்கிடுவோம். இபி லைனு இதெல்லாம் ஆஃப் பண்ணி வச்சுட்டு ஓரளவு சேஃபாக தான் ஒர்க் பண்ணுவோம். ஏன்னா குழந்தைங்க நடமாடும், பெரியவங்க நடமாடுவாங்க, கையில் காலில் குத்திச்சுன்னா பாவம் அவங்களுக்கு கடுக்கும், வேதனை வரும். ஏன் எனக்கே கூட குத்திடும். நம்மளுக்கு குத்துனா தொழில்நுட்பம், பட்டு கஸ்டமருக்கோ குழந்தைங்களுக்கு குத்துனா ரொம்ப கஷ்டம் இல்லையா? அதனால் சேஃபாக தான் முடிஞ்ச அளவுக்கு வேலை பார்ப்போம். ஆனால் அந்த குழந்தைங்க உள்ளே உள்ளே ஓடி வரும்போது தாத்தா இருந்துக்கிட்டு, டேய் அங்கே போகாதடா, டேய் அவங்களுக்கு தொல்லை பண்ணாதடான்னு சத்தம் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. இருந்தாலும் நம்ம அந்த பிள்ளைங்களை அவங்களோட பேசி நல்லா நாலேஜெலாம் கற்றுக்குவேன். இன்னும் சொல்லப்போனால் நான் ஓரளவு இங்கிலீஷ் பேசுகிறனாலே இந்த ஒரு 2ஆம் கிளாஸு, 3ஆம் கிளாஸ், 4ஆம் கிளாஸ் பிள்ளைங்கள்ட்ட இங்கிலீஷில் பேசும்போது நம்ம தப்பாக பேசினா அந்த குழந்தைங்க அங்கிள் இது தப்புன்னு சொல்லணும். அதிலேருந்து திருத்தி கற்றுக்கிட்டது தான் கொஞ்சம் கொஞ்சம் இங்கிலீஷ் கேள்வி ஞானம் மாதிரி. அப்போது அந்த குழந்தைங்க விளையாடும்போது அவங்கக்கிட்ட என்ன படிக்கிறா, ஸ்கூலுக்கு போறியா, ப்ரீகேஜி போறியா? ஏன்னா இப்போ சின்ன குழந்தையா இருக்கும்போதே வாய் பேச ஆரம்பிச்சும் போதே ABCD இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் பேரண்ட்ஸு டிராயிங் போடலாம் கற்றுக் கொடுக்கறதுனால அதை பற்றி கேட்ட உடனே அந்த குழந்தைங்களுக்கு ஒரு குஷியாக இருக்கும். அங்கே வந்து நம்மளுக்கு ஒரு வித்தியாசம் தெரியாத ஒரு விளையாட்டு போய்கிட்டே இருக்கும். அப்படிதாங்க ஒருத்தர் நல்ல வசதி, அவர் உட்காந்துக்கிட்டே இருந்தாங்க. பேரன் துரு துருன்னு இருந்தானா, டேய் அங்கே போகாதடான்னு சொல்கிறேன் கேட்குறியாடா நீ அப்படின்னு கேட்டாப்புல. அவன் அப்படியே திரும்பி பார்த்தான். டேய் நீ போடா முதல்ல, நீ போடா அப்படிங்கிறான். அவங்க பாட்டி உட்காந்துட்டு சிரிக்கிறாங்க சிரிக்கிறாங்க சிரிக்கிறாங்க. பாத்தியாப்பா என் பேரை என்ன பாரு, இப்போ என்ன பாடுபடுத்துகிறான் பாரு அப்படின்னு அவரும் அப்படியே ஸ்டன் ஆகி நின்று மனசுக்குள்ளே சிரிக்கிறாரு தம் பேரன் சொல்கிறத நினச்சிக்கிட்டு. உடனே பையன் அங்கே வந்துட்டு, டேய் எங்கள் அப்பாவோடைய பேசுகிறான் அப்பா அப்படிங்கிறாரு. உடனே ஏய் நீ போடா அப்படின்னு அப்பா வந்து சொல்கிறான். உடனே மருமகளுக்கு சிரிப்பு வருது. ஆக மொத்தம் அந்த குழந்தை பேசுகிறது தப்பாக இருந்தாலும் அது ஆர்வத்தை சொல்லும்போது அங்கே சிரிப்பு அலைகள் தான் கூடுது. எவ்வளோ பெரிய ராஜாவாக இருந்தாலும் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் தான் பேரனுக்கு முன்னாக்குட்டி அது சந்தோஷம், அந்த பேரங்கள் பண்ணுற சந்தோஷம். ஏன் என் பையனை கூட நாங்கள் ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு இருக்கிறோம். அப்போ எப்பா நம்ம வீட்டில் கொசு கடிக்கிட்டீங்களா? ஆமாம். இந்த காரெல்லாம் வெளியே நிற்குதே, இதுக்கெல்லாம் கொசு வலை கட்ட வேண்டாமா, காரை கொசு கடிக்காதாப்பான்னு கேட்டான். ஏன்னா அது குழந்தை. எனக்கு அந்த சிரிப்புகள்லாம் இன்னும் ஞாபகத்துக்கு வந்துக்கிட்டு தான் இருக்குது. இன்னும் பேரன் வரல, அண்ணன் பிள்ளைகளுக்கு பேரன் வந்துடுச்சு. கொண்டாடுறதுக்கு தான் சந்தர்ப்ப சூழ்நிலைகள் இல்லை. ஏன்னா நான் இருக்கிறது சென்னை, அவங்க இருக்கிறது தூத்துக்குடி. ஸோ எனக்கு பிள்ளைகள் கல்யாணம் பேரன் வரணும் கடவுளை வேண்டிக் கொள்ளுங்கள். இப்படி ஒவ்வொரு வீடுகளையும் பேரன்க பண்ணுற அட்டகாசம், பேரன்க பண்ணுற சந்தோஷங்கள், இதெல்லாம் நினச்சி நினச்சி பார்க்கும்போது இன்னும் சந்தோஷமாக இருக்குங்க. தினமும் பேசணும் இல்லையா, 10 நிமிஷம் இப்படி நினைவு கூறி பேசுகிறோம். இன்றைக்கி வந்தது பேரன்களுக்கும் தாத்தாக்களுக்கும் வந்த சண்டைகள். இப்போ இன்னொரு வீட்லேயும் பார்த்தேன். அவங்க வீட்டில் எல்லாம் பொம்பளை பிள்ளைங்க, அவங்க பேரன் பேத்தி எல்லாம் வந்திருக்காங்க. தாத்தா நம்ம எல்லோரும் வெளியே போகிறோம் அப்படிங்கிறாங்க. தாத்தா சொல்கிறாரு, எனக்கு காலெலாம் வலிக்குமா, நீங்கள்லாம் போயிட்டு வாங்களேன். தாத்தா தாத்தா அதெல்லாம் முடியாது முடியாது முடியாது, நான் உங்களை கூட்டிகிட்டு தான் போகணும், நீங்கள் வந்தால் தான் எங்களுக்கு ஜாலியாக இருக்கும். இந்த அம்மா வந்தால் சும்மா திட்டிக்கிட்டு அங்கே போகாத இங்கே போகாத, அங்கே நிற்காத இங்கே நிற்காத. தாத்தா தாத்தா அதெல்லாம் முடியாது தாத்தா, நீங்கள் வந்து தான் ஆகணும் தாத்தா அப்படின்னு கூப்பிட்றாங்க. அங்கே இருந்துட்டு அவங்க அம்மா, ஏய் அப்பாவுக்கு முடியலன்னு சொல்கிறாங்க, நீ தாத்தாவை போய் தொல்லை பண்ணிகிட்டு இருக்கீங்க, பாரு தாத்தா என்னை திட்டுறாங்க அப்படின்னு உடனே அவர் மகளை ஒரு பார்வை பார்த்தார். அவ்வளோதான் மகா உடனே தாத்தா கிட்ட போய் போட்டு கொடுத்துருவிய, தாத்தாவை நல்லா ஐஸ் வச்சுக்கிடுவிய, தாத்தா சொன்னால் போதுமே அப்படிங்கும்போது தாத்தாவுக்கு ஒரு மகிழ்ச்சி. அவர் எவ்வளோ பெரிய ஆஃபீஸராக இருந்தாலும் இன்றைக்கி பென்ஷனை வாங்கி ரிட்டையர்ற காலத்தில் அந்த பேரம்பேத்திகளை கொஞ்சிக்கிட்டு அவங்க இருக்கிற சந்தோஷம் இருக்குங்க, அவங்க முகத்தில் இருக்க பூரிப்பு இருக்குது, அதெல்லாம் ஏகப்பட்ட நினைப்புகள். இப்படி நம்ம தாத்தா பாட்டி உறவுகளை சொல்லிக்கிட்டே போகும்போது நாங்கள் எக்ஸிபிஷன் நடத்திக்கிட்டு இருந்தோம். அங்கே 10 நிமிஷம் பேச வேண்டியிருக்கு இல்லையா, சைக்கிளாக போட்டிருந்து ஒவ்வொரு ஃபேமிலியாக வந்து அப்படியே சண்டையில் சுற்றி சுற்றி பார்த்துட்டு இருக்கும்போது அங்கே இருக்க சைக்கிள் எடுத்து ஒரு பையன் ஓட்ட ஆரம்பித்தான். ஓட்ட ஆரம்பித்த உடனே அதை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. உடனே சைக்கிள் வேணுமான்னு கேட்டாங்க. பையன் பக்கத்தில், ஏற்கனவே வீட்டில் 2 சைக்கிள் கிடக்கு சார் அப்படிங்கிறாங்க. இந்த பையன் ஒரே அழுவுறான், எனக்கு இந்த சைக்கிள் தான் வேணும். ஏன்னா அவங்ககிட்ட இருக்கிற சைக்கிளை விட இது மாடல் புதுமையான சைக்கிள், இந்த சைக்கிள் தான் வேணும்னு அடம் பிடிச்சிட்டு இருக்காப்புல. எல்லாரும் முன்னாடி போகிறாங்க. அவன் பார்த்து தாத்தா பேர், தாத்தா எனக்கு இந்த சைக்கிள் வேணும் அப்படின்னு ஒரு கத்தல். உடனே தாத்தா பார்த்தாரு, ஆ பில் போடுங்க சார் அப்படிங்கிறாங்க. பையன் அங்கேருந்து வந்தாங்க. ஏப்பா ஏற்கனவே வீட்டில் 2 சைக்கிள் இருக்குப்பா, எதுக்குப்பா பில்லு? போடா போடா, நான் வறுமையில் வளர்ந்தேன்டா, கஷ்டப்பட்டு வேலைக்கு போனேன். தம்பி நீங்களும் கேட்டுக்காங்க, எங்களையும் பார்த்து சொல்கிறாங்க. கஷ்டப்பட்டு வேலைக்கு போனேன், வேலையில் கண்ணியமாக இருந்தேன், பிள்ளைகளை பற்றேன், படிக்க வச்சேன். இப்போ அவன் நல்ல உத்தியோகத்தில் ஐடியில் வேலை செய்கிறான், கை நிறைய சம்பாதிக்கிறான். என் மருமக சம்பாதிக்கிறாங்க. என் பேர பிள்ளைகளை வச்சு பென்ஷனை வாங்கிக்கிட்டேன். கீழே வீடு கட்டி விட்ருக்கேன், அதுலேயும் வாடகை வருது. இத்தனையும் இருக்குது. இந்த காசு நீ இனத்தை எதுக்கு? நீ குழந்தையா இருக்கும்போது நீ ஒவ்வொரு பொருளும் கேட்கும்போது நான் வீடு கட்டணும், உன்னை படிக்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக எத்தனையோ பொருட்களை வாங்கி கொடுக்க முடியாமல் வறுமையில் வாழ்ந்துக்கிட்டு வந்தேன்டா. அன்னைக்கெல்லாம் நீ ஓடி ஆடி விளையாடுறதுக்கு எனக்கு எங்கள் அப்பாவால் வாங்கி கொடுக்க முடியாத பொருளாதாரம் கிடையாது. அந்த சந்தோஷத்தை பார்க்குற பொருளாதாரம் எங்ககிட்ட கிடையாது. ஆனால் இப்போ கடவுள் என்னை ரொம்ப ஆசீர்வதிச்சிருக்கார். இந்த சொத்துலாம் எதுக்கு? என் பேர பிள்ளைகளுக்கு தானே. கிடந்தா கிடக்குது. 2 சைக்கிளில் 3 சைக்கிள், 2 சைக்கிளை யாருக்கா இலவசமாக கொடு, என் பேரனுக்கு பிடிச்ச சைக்கிளை வாங்கி கொடு, என்கிட்ட காசு இருக்குடா, நீ ஒன்றும் காசு தர வேண்டாம். என் பேரனோட சந்தோஷத்துக்கு நூட்டி இதெல்லாம் ஒன்றுமே இல்லை. 2 சைக்கிள் இடத்த அடைச்சிருக்கா, தூக்கி யாருக்கா இல்லாத பிள்ளைங்களுக்கு கொடு, இவனுக்கு இந்த சைக்கிளை வாங்கி கொடு, என்கிட்ட காசு இருக்குது. என் பேரன் சந்தோஷந்தாங்க முக்கியம். ஆமாங்க, பைபிள் கூட சொல்லுது இல்லையா, முதியோர்கள் பேரனின் பேர பிள்ளைகளும் உன்னை காண்பார்கள். ஆமாங்க, அதில் ஒரு பெரிய ஆசீர்வாதமான சந்தோஷமான வசனங்கள்லாம் இருக்குது. ஆரோனின் சிரசில் இருந்து வடியும், அந்த வசனங்களை ஃபுல்லாக சொல்ல தெரியல. ஆரோனின் சிரசிலிருந்து வடியும் குடும்பமும் சந்தோஷமும் கூட்டு குடும்பமாக இருக்கும்போது, பேரன் பேத்திகளோட தாத்தாக்கள் விளையாடும் போது அந்த சந்தோஷங்கள் கிடைக்காத சந்தோஷங்கள். சிலவருங்க பிள்ளைங்களை பெற்று அமெரிக்காவில் இருப்பாங்க, தாத்தா பாட்டி இங்கே பென்ஷனை வாங்கிட்டு இருப்பாங்க. இன்றைக்கி ஆன்லைனில் வீடியோ காலில் தான் தாத்தா பேரங்கிட்ட பேசிக்கிட்டு இருக்குது. இவங்க என்ன பண்ணுறாங்க, கடவுள் இவங்களை எவ்வளோ ஆசீர்வதிச்சிருக்காரு பாருங்கள். பேரன் பக்கத்தில், பிள்ளை பக்கத்தில், மருமக பக்கத்தில், அந்த பிள்ளைகள் கேட்குற பொருளை வாங்கி கொடுக்குற பொருளாதாரமும் கைக்குள்ளே. இது எவ்வளோ ஆனந்தமான வாழ்க்கை, கடவுள் எவ்வளோ சொர்க்கமான ஒரு வாழ்க்கை. தாத்தா பேட்டி பேரன் தாத்தா சண்டைகள் எவ்வளோ மகிழ்ச்சிகரமானது. அதை நினச்சி பார்த்தாலே எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. தாத்தாவை பேரன் திட்டலாம், பேரனை தாத்தா திட்டலாம். இது என் வீடு, நீ வெளியே போ. டேய் இது என் வீடுறா, டேய் இது என் வீடுறா. இதெல்லாம் அநேக வீட்டில் சண்டை நடக்கும். சில பேரன் தான் சோபா உடைச்சிருவான். சார் பேரன் சோபா உடைச்சான்னு சந்தோஷப்படுங்க சார், எத்தனையோ வீட்டில் பேரன் இல்லாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்களே. ஆமாம் சார், என் பேரன் எத்தனை உடைச்சாலும் பரவாயில்ல, சோபா தானே சார், நான் வாங்கிக்கிடுறேன், என்கிட்ட பணம் இருக்குது, கடவுள் என்னை இப்போ ரொம்ப ஆசீர்வதிச்சிருக்காரு. இப்படி சொல்கிற தாத்தாக்கள், தாத்தா பேரன் சண்டைகள் எவ்வளோ மகத்துவமானது. அல்லேலூயா. ஆமேன், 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 ஆமேன்.